வந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு அதனை தொடங்கி வைத்த ஐயா தந்தை பெரியாருடைய திருவுருப்படத்துடைய திறப்பு விழா இந்த ஒருங்கிணைந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் ஃபைசல் பிரேம்ஜி பிரகல பேராசிரியர் ஜிம் மெலின்சன் அவர்களே கல்வியல் துணைவர் திருமதி பிரமிளா பெப்டர் அவர்களே தமிழ்நாடு அரசுடைய தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களே இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள இந்த கருத்தரங்கில் பங்கேற்றுள்ள நாளையம் பங்கேற்க இருக்கக்கூடிய வல்லுநர்களே ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு ஆண்டுகளை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்களே ஆராய்ச்சியாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் உணர்வோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்கு ஆசிய புரட்டி போட்ட இயக்கமான திமுக தலைவர் என்ற தகுதியா கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீரத்தோடு பகுத்தறிவு பகலன் அரிவாசன் தந்தை பெரியாரின் படத்தை ஆஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறத என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதி கொண்டிருக்கிறேன் பகுத்தறிவு பட்டோரை உலகம் முழுக்க பரவி வருவது என் முதல் அடையாளம்தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி பெரியார் என்று உலகம் முழுக்க தேவைப்படுகிறார் என்பதன் அடையாளமா அவருடைய படத்தை திறக்க திட்டமிட்டிருக்கீங்க ஆட்சோடு பல்கலைக்கழகம் அறிவோடு அடையாளம் மட்டுமல்ல உரிமையும் அடையாளம் இது மனித உரிமையினுடைய அடையாளம் உலக அடையாளம் அப்படிப்பட்ட இங்கு பெரியாரோட படம் திறக்கப்படும் என்பது பெருமைக்குரிய ஒன்றாகும் பெரியார் உருவாக்கின சுயமுனிர் இயக்கத்தை உலகமயமாக்கும் நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ள பேராசிரியர்கள் பைசல் தேர்ஜி ஜேம்ஸ் மல்லின்சன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி சுயமுனி இயக்கத்தோட தொடர்ச்சியாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பொறுப்பில் இருக்கிற எனக்கு இதைவிட பெருமை எதுவும் என்னால் இருக்க முடியாது அந்த பெரியாரின் கொள்கை வாரிசையில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் பல முறை பெரியாரை நான் பார்த்திருக்கிறேன் குறிப்பாக எங்கள் வீட்டில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கிறார் அந்த நேரத்தில் நான் அவருக்கு இந்த கையால அவருக்கு சோறு பரிமாறி இருக்கிறேன் இதை சொல்லக்கூடிய எனக்கு ஒரு இனத்திற்கே சுயமரியாதை மரண ஊட்டி தலைமை தந்த பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை இங்கிலாந்து இருக்கக்கூடிய செயின்ட் அந்தோனி கல்லூரியும் கல்லூரியும் இணைஞ்சு ஆக்ஸ்போட் பல்கலைக்கழகத்தில் ரெண்டு நாள் மாநாட்டை ஒரு இருக்கிறாங்க என்று என்கிட்ட சொன்னப்போ எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு நினைச்சு பார்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இதே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் மாணவர்கள் ஆசிரியர் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் கலந்து கொண்ட தந்தை பெரியார் கூட்டான் விழா பரபரப்பு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காட்சி அது நடந்தது அதுக்கு பிறகு இன்னைக்கு மீண்டும் சூழல தந்தை பெரியாருடைய பகுத்தறிவுகளே பரவு தந்தை பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை உலகத்துல எந்த அகராதையை கொண்டு வந்து காட்டினாலும் இதை விட சிறந்த சொல்ல காட்ட முடியாதுன்னு சொன்னார் தந்தை பெரியார் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எண்ணத்தை உன்னிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் அது மட்டுமல்ல உலகத்திலேயே உயிரை கொடுத்து பெற வேண்டிய ஒன்னே ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை தான் அழுத்த திருத்தமாக சொன்னார் மனிதனுடைய சுயமரியாதைய காக்கத்தான் எல்லா அரசியல் தத்துவங்களும் தேவைன்னு சொல்லி தான் உருவாக்கின இயக்கத்துக்கே சுயமரியாதை இயக்கம் பெயர் வச்சார் அப்படிப்பட்ட சுயமுறை இயக்கத்தோட நூற்றாண்ட முன்னிட்டு இந்த மாபெரும் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு உலக முழு ஆய்வாளர்களால் ஆய்வுகள் நேர்த்தப்பட்டிருக்கிறத பார்த்து மகிழ்ச்சியும் மனநிலைவும் நான் பெறுகிறேன் தமிழ்நாடு அரசினுடைய திட்ட குழுவிட துணைத் தலைவரால் சிறப்பாக புணையாற்றி ஒன்று குறிப்பிட்ட வேரஞ்சனவர்களும் எம்ஐடி எஸ் பேராசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமான வெங்கடாசதி அவர்களும் வெளியாரி பெண் சிந்தனைகளை ஆய்வு செஞ்ச பேராசிரியர் எஸ் ஆனந்தி அவர்களும் இணைப்பை இந்த விழாவுக்கு மகனும் சேர்க்கிற மாதிரி தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆய்வாளர்களால் பொருத்த பேராசிரியர் கார்த்திகரம் மனோகனும் இணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய கம்பெனியின் தொகுப்பெரியார் என்ற ஆய்வு கட்டளை தொகுப்பு ஆங்கில வெளியீட்டு விழா அமைஞ்சிருக்கு இதை வெளியிடுற திறமையான கிடைச்சிருக்கு இந்த சிறப்பான நூல இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவரான ஆலா மீடாசேபதியோட முயற்சியால பெரியார் குறித்த நூலை கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பிரஸ் வெளியிட்டு பெரியார் உலகமே வாங்கிவிட்டார் என்பது அடையாளம் தான் இது அந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழில் பேசினார் ஆனால் அவருடைய சிந்தனைகள் எல்லைகளை அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்துக்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா சுயமரியாதை பகுத்தறிவு சமதர்மம் சமத்துவம் மானிட தொற்று தத்த பேதமில்லை பால் பேதமில்லை சுய முன்னேற்றம் பெண்கள் முன்னேற்றம் சமூக நீதி மதச்சார் பெற்ற அரசியல் அறிவிய மனப்பான்மைன்னு பெரியார் இயக்கத்தை அறிமுகப்படுத்தணும் பறந்து விரிந்த அறிவுக்கடலான கடலான அவரோட சிந்தனைகளை உள்வாங்க இந்த அறிமுகம் நிச்சயம் பயன்படும் இந்த சிந்தனைகளின் அடிப்படையிலான சுயமலை இயக்கத்தின் கொள்கைகளால் ஆறு குறிப்புகளை குடியரசு பெரியார் எழுதுனார் அவற்றை நான் சொல்லணும்னா முதல்ல சமூக வாழ்வியல் ஒருவருக்கு ஒருவர் எவ்வித உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது இரண்டாவது ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா பொருளும் பூமியும் எல்லாருக்கும் சரிசமமா இருக்கணும் மூன்றாவது ஆணுக்கும் பெண்ணுக்கு சகல துறையிலேயே சமத்துவம் இருக்கணும் நான்காவது சாதி மதம் தேசம் வருணம் கடவுள் ஆகியன மனித சமூக ஒற்றுமை அனைத்து மனிதரும் உழைத்து அதன் பயனை அனைவரும் சமமாக பயன்படுத்தணும் ஆறாவது யாரும் எதற்கும் அடிமையாகாமல் அபரவர் அறிவு ஆராய்ச்சி உணர்ச்சி காட்சி ஆகியவற்றுக்கு இணங்கி நடக்க முழு சுதந்திரம் இருக்கணும் இதெல்லாம் உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவான கருத்தீர்கள் தான் பெரியார் கொள்கை உலகளாவிய கொள்கைன்னு சொல்றோம் இவ்வளவு முப்போக்கான கருத்தியர்களை மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை மூட மூடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற முன்னில பேசி மக்களை எழுச்சி பெற வச்சவர் தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை அவர் சாதாரணமா தோற்றுவிக்கலை உலகம் முழுக்க பயணம் செஞ்சார் உலக எப்படி இருக்குன்னு அனுபவமாக உணர்ந்து

ஒரு ஆண்டு முழுக்க பயணம் செஞ்சார் அப்போ இந்த இங்கிலாந்து நாட்டில ஜூன் பதினாறு முதல் ஜூலை ஆறு வரைக்கும் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் செஞ்சார் தான் கம்யூனிஸ்ட் தலைவர் லெலின் எழுதின மதம் என்ற நூலை மாக்குனார் இங்க இருக்கனுடைய ஃபார்ம்ஸ் லெவல அந்த கூட்டத்தை பங்கேற்று பதினாயிர கணக்கான தொழிலாளர்களுடைய தொழிற்சல பேசுனார் அந்த கூட்டத்தில் இருந்த நிறைய பேர் லேபர் பார்ட்டியை சேர்ந்தவங்க அப்போ இந்தியாவில் நடந்துட்டு இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி ஆனா அது பற்றியெல்லாம் கவலைப்படாம இங்க தொழிலாளர் நட்பு ஆட்சியை நடந்ததா சொல்றீங்க ஆனா இந்தியாவில் தொழிலாளர்களுக்கு விரோதமா ஆட்சி நடக்குதுன்னு வெளிப்படையா குற்றம் சாட்டினார் இந்த தான் தந்தை பெரியார் அதனாலதான் காலங்கள் கடந்தும் என்றென்றும் பெரியார் எல்லாரும் நினைக்கப்படுகிறார் இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் கடந்தாலும் தந்தை பெரியார் தொடர்ந்து நினைக்கப்படுவார் போற்றப்படுவார் அவரது சமூகத்தில் கிடைச்சது நாத்திகம் இல்லை பகுத்தறிவு அதனாலதான் நானே சொன்னாலும் உன் புத்திக்கு சரிவு பற்றதை ஏற்றுக்கோ இல்லைன்னா விட்டுட்டுன்னு சொன்னார் தந்தை பெரியார் வெறும் நம்பிக்கைய கண்டிப்பா எதிர்க்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கேள்வி கேட்க சொன்னார் எல்லாத்தையும் விடையை கண்டுபிடிக்கணும் எதையும் லாஜிக்கா அணுகணும் இந்த அறிவியல் தான் புறப்படார் அறிவியல் மனப்பான்மையை தான் அவர் விதைச்சார் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அறிவியல் மாற்றங்களையும் இனி வரும் உலக ஒன்று தொலைநோக்கு பார்வையோடு சொன்ன சிந்தனையாளர் தந்தை பெரியார் பகுத்தறிவும் அறிவியலும் ஒரே நெருக்கோட்டில் இருக்கும் அறிவியின் கூர்மைதான் பகுத்தறிவுன்னு எடுத்து சொன்னதுனால தான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அவரை பற்றி அவர் வளர்ந்து இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் விவாதிக்குது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் புத்தகம் வெளியிடுது சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடர்ந்தாலும் சுயமரியாதை சிந்தனையானது பெரியாருக்கு இளமை காலத்திலே வந்துடுச்சு அவர் அப்போவே படித்தான் அவருடைய லைஃப் ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்த்தா இன்றைக்கு புரட்சிகள் புரியும் ஆதிக்க சாதியினர் வீட்டில் தண்ணீர் குடிச்சதுனால அவமானப்பட்டதும் தாழ்ந்தப்பட்டவர் வீட்டில் தண்ணீர் குடிச்சதுனால சொந்த வீட்டில் அவமானப்பட்டதும் சின்ன வயசுலயே மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு பெரியாருடைய தங்கை மகள் அம்மாக்கு பத்து வயசு தான் பதிமூணு வயசு மையம் கூட திருமணம் வாங்கி மனமான அறுபது நாளிலே மணமகன் இறந்து விட்டார் மறுமணத்துக்கு என் குடும்பத்தில் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அதையெல்லாம் மீறி அந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் நடத்தி வச்சார் மாற்று சமூகத்தினரோட காதல் திருமணங்களை ஊரார் எதிர்ப்பை மீறி நடத்தி வச்சார் திருக்களை வைக்கப்பட்ட சாதி பெயர்களை நீக்கினார்கள் நகராட்சி பள்ளிகளில் தீண்டப்படாத வகுப்பு குழந்தைகளை சேரவும் படிக்க வழிகண்டார் இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்தில் சேர்ந்த பெரியார் அப்பவும் சீர்திருத்த கருத்துக்களை முனைப்பா இருந்தார் சேரன் மாதேவி குருகுலத்துல எல்லாருக்கும் சமாள உணவு தரப்படணும் வைக்கத்துல எல்லாரையும் கோயில் தெருவில் செல்ல அனுமதிக்கணும்னு போராடினார் இடஒதுக்கீடு உரிமைக்காக காங்கிரஸ் மாநாடுகளில் தீர்மானம் கொண்டு வந்தார் அந்த தீர்மானங்கள்லாம் தோற்கடிக்கப்பட்டுச்சு அங்கேயும் உயர் சாதியினரின் ஆதிக்கம் இருக்கிறத பார்த்து அரசியல் விடுதலை மட்டும் போதாது சமூக விடுதலையும் தேவைன்னு அதிலிருந்து அவர் வெளியேறினார் அப்படி உருவானதுதான் இன்னைக்கு நாம விழா எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயமுறை அதிகம் சமூக நிதி அதே போல பெண்களுக்கு சொத்துகென தீண்டாழிப்பு பொது இடங்களில் பட்டியல் நிறுத்தவதற்கு தடை இருக்கக்கூடாது நில உரிமை கைமே வருமானம் தமிழுக்கு முக்கியத்துவம் சமஸ்கிருத ஆதிக்கு எதிர்ப்பு இந்திய திணிப்புக்கு எதிர்ப்பு ஆகியவைதான் சுயமலா இயக்கத்துள்ள அடிப்படை கொள்கைகள் இந்த கொள்கைகளுக்காக பெரியார் அலைந்த அலைச்சல் நினைச்சே பார்க்க முடியாது யாரும் அலையாதது பதினான்கு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு என்று மட்டும் ஒரே நாளில்

எந்த சீர்திருக்கத்துக்கும் இல்லாத பெருமையும் புகழும் பெரியார் இயக்கத்துக்கு உண்டு பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் பாண்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய சீர்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக இருந்த பார்த்த பெருமை பெரியாருக்கே உண்டானது இது உலகத்துல எந்த சீர்திருக்கத்துக்கும் கிடைக்காத புகழுது உலகம் எத்தனையோ சிந்தனையாளர்களை சீர்திருவாதை பார்த்திருக்கிறது எத்தனையோ புரட்சிகரமான சிந்தனைகளை அவங்க பேசியிருக்கிறாங்க ஆனால் அந்த சிந்தனைகளை செயல்வடையமாக்கிற ஆட்சியாளர்கள் இருக்க மாட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு சீர்திருத்த இயக்கம் அரசியல் இயக்கமாக எழுச்சி பெற்று வெகுஜன மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களோட ஆதரவை வாக்குகளாக பெற்று சீர்திருத்த கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி அவற்றை சட்டமாக ஆக்கி அந்த சமுதாயத்தை மேம்படைய வச்சிருக்கு சமூகநிதி கொள்கையை தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுமைக்கான கொள்கையா இந்திய அரசியலுக்கு சட்டத்தை பெரியார் தமிழ்நாடுன்னு பேசுவிட்ட போராடினார் தந்தை பெரியார் ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சு அதை செஞ்சு காட்டினார் அறிஞர் அண்ணா முத்தமிழிகள் கலைஞர் அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம்னு சட்டம் கொண்டு வந்தார் பெண்களுக்கு சொத்துல சமூகமே வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போட்டார் அதை சட்டமாக்கினவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் வேலை அனைவருக்கும் அதிகாரம் வேண்டும் என்று பெரியார் சொன்னார் அதை சட்டமாக்கி நிறைவேற்றி தந்தது திராவிட இயக்க ஆட்சி இது எல்லாத்தையும் விட நான் பெருமையோடு சொல்றேன் சாதியை கிடப்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத முன்னெடுப்பாக அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்கள் சமத்துவ திட்டத்தையும் தந்தை பெரியாரின் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் பெரியாரால் கல்வி பெற்றவர்கள் வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் அதிகாரம் உருந்திய பதவிக்கு வந்தவர்கள் குறிப்பாக பெண்ணினம் அடைந்த வளர்ச்சி ஒழுக்கப்பட்ட மக்கள் அடைந்த உயர்வுகள் அனைத்தையும் இன்னைக்கு நம்ம முன்னால பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் படிக்க கூடாதுன்னு கல்வி மறுக்கப்பட்டவங்க எல்லா கல்வி நிலைகளையும் உலகத்துக்கு வந்து நிற்கிறாங்க இப்போ அதே போல் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு தடுக்கப்பட்ட பெண்கள் இன்று உலகத்தையே வளம் வராங்க உலகத்தை தாண்டி விண்வரைக்கு உலகத்தை தாண்டி விண்முறைக்குறாங்க கோயிலுக்குள்ள கால் வைக்க கூடாதுன்னு தடுக்கப்பட்டவங்களுடைய கரங்கள் எல்லாம் இந்த கருவலையில் வழிபாட்டு இந்த ஐரோந்த பயணத்தில் பார்த்தது ஒடுக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து முன்னேறி வந்து ஏராளமான பேர் இங்கே நல்ல பொசிஷன் இருக்காங்க தமிழ்நாடு எல்லாத்திலையும் முன்னேறி வருது கல்வியில் பொருளாதாரத்தில் தொழில் வளர்ச்சியில வாழ்க்கை தரத்துல உள்கட்டண வசதிகளை முன்னேறி இருக்கோம் உழைப்பின் சாதனை உற்பத்தி சாதனையா மாறி இருக்கு பத்திரிச்சாமி இல்லாத மாநிலமா தமிழ்நாடு இருக்கு வளமான தமிழ்நாடா வளர்ந்து வரோம் மற்ற மாநிலங்கள் உயர்ந்து பார்க்கக்கூடிய மாநிலமா உயர்ந்து இருக்கிறோம் இதுதான் திராவிட இயக்கத்துடைய சாதனை பெரியார் கண்ட வளர்ச்சியை நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டி வருகிறோம் பெரியாருக்கே இந்த ஆட்சி காணிக்கேன்னு சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழர் தந்தை பெரியார் மறைந்த போது அரசு மரியாதைக்கு ஆணை பிறப்பித்தார் தமிழர் தலைவர் கலைஞர் பெரியார் பிறந்த நாளை சமூக நிதி நாளாக அறிவிச்சு செப்டம்பர் பதினேழு தமிழ்நாட்டையே உறுதிமொழி எடுக்க வச்சிருக்கு நம்ம திராவிட மாநில அரசு அதுக்காக பெரியார் கண்ட கடவுள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல மாட்டேன் இது இந்த நூற்றாண்டுகள்ல ஒரு சமூகமாக நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கிறது நடைப்பயணம் நெடியது நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு இந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைஞ்சல்களை பழைய குளறுபடிகளை நாம் ஒதுக்கணும் போலி பெருமைகளில் சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்மை பின்னோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்முடைய அத்தனை உழைப்பும் கேள்விக்குறியாகிடும் சா சாதி வேறுபாடுகளையும் எற்றத்தரவுகளையும் உச்சிதமாக விளக்குகிற பயணத்தோட பல்வேறு படிநிலைகளை நாம் படிப்படியாக தாண்டி வரணும் அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இதுக்கான முயற்சிகளில் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு முன்ன இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் படிப்படியாக நிறைவேறி வருது பிறந்த நாடு பேசும் மொழி வாழும் சூழ்நிலை இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு அறிவுரை சொன்னவங்க மத்தியில் இதுக்கெல்லாம் வெளியே இருந்து அறிவுரை சொன்னவர் பெரியார் திருவள்ளுவர் திருக்குறளை தமிழ் எழுந்தாலும் அது உலக பொதுமறையாக இருக்கிறது போல பெரியார் சிந்தனைகளை உலகம் முழுக்க கொண்டு போகணும் தேவையானவை உலக சமுதாயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை உலகமே கூட்டுறவு என்று சொன்னார் தந்தை பெரியார் பற்றி தவிர எந்த பற்றும் தேவைகள் என்று சொன்னார் பெரியார் நிறவேதம் இல்லை ரத்த இல்லை பால் இல்லை பெரியார் சொன்னதுதான் தான் இன்னைக்கு உலகம் ஒப்புக்கொண்ட உண்மைகள் அந்த வகையில் பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுக்க பரவணும் இங்கே நிலவுகிற அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளையும் கலையணும் சமூக உரிமைகள் முதல் தனி மனித உரிமைகள் வர அனைத்தும் நிலைநாட்டப்படணும் ஒவ்வொரு திருவிழ உரிமையும் இடஒதுக்கீடு என்ற உரிமை மூலமாக நிலைநாட்டியிருக்கும் அதுபோன்ற இடஒதுக்கீட்டுக்குள்ளேய எல்லா நாடுகளும் ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுக்கு வழங்கணும் சமூக உரிமையில் அக்கறை கொண்ட அமைப்புகள் முன்னெடுக்கணும் அபோல்மேட்டில் ஆக்ஷன் சில நாடுகளில் போக இருக்கு கேம்பஸ் டைவர்சிட்டி ஸ்டூடெண்ட் டைவர்சிட்டின்னு பல முன்னணி கல்லூரி பல்கலைக்கழகங்களையும் இருக்கு பல்வேறு உலக மொழிகளில் பெரியாரின் கருத்துக்களை தமிழ்நாடு அரசு மொழிபெயர்த்து வெளியிட்டு வருது இன்றைக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வெளியிட்டு இருப்பது போல மற்ற பல்கலைக்கழகங்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் சுயமரியாத உணர்ச்சி தான் உலக மக்களையே ஒரு குடும்ப சகோதரனாக மாற்றும் அப்போதுதான் இந்த இயக்கத்தின் உண்மை சக்தியும் பெருமையும் வெளியிடும்னு பெரியார் சொன்னார் பெரியாரின் சுயமரியாதை பொருளையை பெற்றெடுக்க இதுபோன்ற கருத்தரங்குகள் விடுவோம் தமிழ்நாடு முதலமைச்சராக எத்தனையோ வெளிநாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன் அங்கு நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நிகழ்ச்சி என்னை உணர்ச்சி

எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு பெருமைப்படுத்தியிருக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமான நன்றியை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன் பெரியார் உலக மயமாகிறார் உலகம் மானுட தம்பியை மதிப்பதாக மாறட்டும் நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்